நீங்க எங்க நின்று கொண்டிருக்கீங்க?
வாசல்ல.
வெளியிலாமல் தூங்குறதெல்லாம் இந்த மரத்துக்கெல்லாம் நான் படுக்கீங்க. அட்டாவுடைய இந்த யூடியூப் சேனல் ஊடாக முதலாவது ஒரு வீடு நம்ம கட்டி கொண்டிருக்கோம். அந்த வகையில் அல்ஹம்துலில்லாஹ் என்னதுக்காக சொல்றேன்?
அல்ஹம்துலில்லாஹ் ஆண்டவர் அல்லாஹ் பற்றி சொல்கிறோம்.
ஆ அப்படி என்ன?
நீங்கள் வணக்க இதை கோயிலை பற்றி நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஒரு பள்ளி வேலை பற்றி சொல்கிறோம்.
ஆ.
என்ன மனசுல இருக்கிற வேதனை தான் என் கண்ணீராக போகுது. எனக்கு சொல்லிக்கொள்ள மேலாமலுக்கு கஷ்டப்படுறேன்.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப்எல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில அம்பாறை மாவட்டம் சொறிக்கல்முனை என்கின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒரு முஸ்லீம் குடும்பம் அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டிலில். உண்மையிலே கடுமையான முறையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவங்க அந்த அளவிலான ஒரு வறுமை அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு வீடியோவிலே மாறிவிட்டது. நாங்கள் முதல் கட்டமாக வரும்போது எங்களால் முடிஞ்ச ஒரு சாப்பாட்டு வசதிகள், அவங்களுக்கு தேவையான ஒரு சிறிய ஒரு தொகை பணத்தை வந்து கொடுத்துட்டு போயிருந்தோம். அடுத்த கட்டமாக வாழ்வாதார உதவியாக வழங்கியிருந்தோம். ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இர்ஃபான் என்கின்ற அண்ணாவினுடைய உதவி திட்டத்திற்கு அமைய அடுத்த கட்டமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் புதிய ஒரு வீட்டு திட்ட வசதியை வந்து இப்போ ஏற்படுத்தி வீடும் வந்து கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. இதற்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து நாங்கள் பார்வையிட்டதெல்லாம் போனோம். நாங்கள் இப்போ உங்களுக்கு தெரியப்படுத்த தானே வேணும், அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி நான் இப்போ வீடியோ பதிவிட்டு கொண்டிருக்கேன். இப்போ வீட்டினுடைய வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அரைவாசியாக போய் கொண்டிருக்குது. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து வேலையெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சிடும். இந்த வீடை இப்போ இவங்களுக்காக யார் கட்டி கொடுக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு அங்கிள். அப்போ அவர் தான் வந்து இந்த வீடை வந்து கட்டி கொடுக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மருதமனையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ரிலேட்டிவ் முறை அண்ணன். அப்போ அவங்கள வச்சு தான் இந்த வீடை வந்து கட்டி கொடுக்காங்க நம்மளுடைய ஒரு ஆதரவோட. அப்போ அந்த அண்ணனுடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, அதாவது இலங்கை நம்பர், ஏர்டெல் நம்பர். சரி, நம்ம உள்ளே போயிட்டு வீட்டு வேலையெல்லாம் வந்து எவ்வாறு நடைபெறுது என்று பார்க்கலாம். உண்மையிலே இந்த வீடை வந்து அமைச்சு கொடுக்குற அந்த அங்கிளுக்கு வந்து எங்களோட மனமார்ந்த நன்றிகள், கோடான கோடி நன்றிகள் அங்கிள். இந்த ஒரு வழியெல்லாம் அவங்களோட வீட்டை போகணும், இங்க பாருங்க, இந்த பத்து ஓரத்தெல்லாம் போகணும். அப்போ கண்டிப்பாக வந்து நாங்கள் அடுத்த கட்டமாக நாங்கள் இங்கே வந்து அந்த வீடை வந்து திறந்து வைக்கும்போது இந்த வீடை கட்டி கொடுக்குற அந்த அங்கிள், அது மட்டும் இல்லை அந்த மருதமனையில் இருக்கக்கூடிய அந்த அண்ணாக்களையும் நம்ம வந்து நாங்கள் வீடியோவில் இணைச்சு கொள்கிறோம். அப்போ அந்த மருதமனையில் இருக்கிற அந்த அண்ணா வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ வந்து வேலையை நிற்கிறார். அப்போ இப்போ வாரா தான் இருந்தவங்க ஒரு சின்ன வேலை பழு காரணமாக வந்து திடீரென்று வர முடியாமல் போயிட்டுது. அப்போ அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி இப்போ நாங்கள் வந்து பார்வையெடுத்து போக போகிறோம். வேலை பணிகள் எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் வாரது கூட அவங்களுக்கு தெரியாது. உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது. வணக்கம், வேலையெல்லாம் எப்படி போகுது? விளங்கல?
நல்லா போகுது வேலையெல்லாம், பரவாயில்லை.
அல்ஹம்துலில்லாஹ். என்ன என்ன சொன்னீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா போகுது வேலையெல்லாம், வீட்டு திட்டமெல்லாம் நல்லா நடக்குது.
அல்ஹம் அல்ஹம்துலில்லாஹ் என்னதுக்காக சொல்ற?
அல்ஹம்துலில்லாஹ் ஆண்டவர் அல்லாஹ் பற்றி சொல்கிறோம்.
ஆ அப்படி என்ன?
நீங்கள் வணக்க இதை கோயிலை பற்றி நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஒரு பள்ளி வேலை பற்றி சொல்கிறோம்.
ஆ சொல்றேன்.
ஆ வேலையெல்லாம் இண்டையோட முடியுது.
வேலையெல்லாம் வந்து எப்போ முடியும்? ரெண்டு வாரம் முடியுதா?
ஓ இண்டையோட முடியுது, இண்டையோட முடியுது.
ஆ
நாளைக்கு இதுக்கு சீமெந்து இழுபடும், கோபி ஜோம் போடப்படும் நாளைக்கு.
போடு போடு. தம்பியோட பேர் என்ன?
தம்பி ரிஜாகிர்.
ரிஜாஹின்.
ஓ முகமது ரிஜாகிர்.
ஓ ரிஜாஹின், ஓகே. வா அப்படி போவோம் என்ன? ஆ நீங்கள் வே ஓ நீங்கள் வேலை செய்யுங்க.
ஓ பாருங்க இந்த பள்ளத்துக்கு தூக்கணும்,
விலங்கல அஞ்சு காலத்துக்கு கொண்டே கஷ்டம்தான்.
அஞ்சு கல்லு தூக்கணும். ஓ என்ன செய்யற?
என்ன என்ன அண்ணா வணக்கம். இப்போ நீங்கள் அண்ணா இதுக்கு பாஸ்
இல்லை இல்லை, எங்களோட பஸ் மற்ற டிபிஓ
மற்ற வேற ஆள். ஆ சரி சரி. இப்போ எத்தனை நாளைக்கு அண்ணா முடியும்?
அது இன்னொரு நாளைக்கு நாளை மட்டும் முடிஞ்சிடும். நாளைக்கு முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
நாளைக்கு நாளை முடிஞ்சிடும்.
இப்போ இந்த கட்டுவிட முடிஞ்சிடும்.
ஆ ஆ
நீ ஒன்று கோப்சியில் போட்டால் சிமெண்ட் எழுதாச்சு
ஆ ம் உள்ள வந்து வேலை இப்போ ஒரு மேசம் நான் வந்து வேலையோடுது ஒரு மேசம் என்ன?
ஒரு மிஷின் ம் ஒரு கூலியாக
இப்போ மூணு நாள் கூட வேலை செய்கிறீங்க?
இப்போ மூணு நாள் விளையிறாங்க. அத்தியாரம் போட்டு நான் ஃபுல்லாக கட்டி இறங்கி செய்கிறாங்க.
ஆ மூணு நாள் வேலை. ஆ ம் சரி ஓகேண்ணா. உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரூம் தான் இப்போ முதல் கட்டமாக கட்டி கொடுக்க போகின்றது. இப்போ அடுத்த கட்டமாக தான் இவங்களுக்கு தேவையான அடுத்தடுத்த வசதிகளை செய்யணும். அதாவது கரண்ட் வசதி, தண்ணீர் வசதி எல்லாம் செய்து கொடுக்கணும். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க யாராவது முன்பு வந்து அந்த வசதிகளை செய்து கொடுக்கலாம். இப்போ இங்கே பாருங்க, இந்த வீட்டு வேலையெல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. உள்ள ஒரு போய் பார்ப்போம். எங்க இப்போ இந்த அக்கா அவங்க அங்கே பக்கத்து அங்கே போயிட்டாங்க.
இருக்காங்க இருக்காங்க.
அக்கா
அம்மாங்க அம்மா
ஹலோ வணக்கம். இங்க பாருங்க, அந்த பிள்ளைகள் வந்து அந்த மரத்துக்கு கீழே சமைச்சு கொண்டு இருக்காங்க. அம்மாங்க தங்கச்சி பாருங்க, சமையல் வேலையெல்லாம் வந்து எங்க நடக்குதுண்டு. அப்ப இதுதான் அவங்களோட கடைசி சமையல் இருக்கும். ஏன்னா இந்த மரத்துக்கு கீழே சமைக்கிறது, இந்த ஒரு குடிலுக்குள்ள இருக்கிறது.
இப்போ கல்வெட்டில் அறிவாங்க.
இனி வந்து கல்வெட்டுல அவங்க இருப்பாங்க. என்னண்ணா சந்தோஷமா? ம் வணக்கம் அக்கா, எப்படி சுகமா இருக்கீங்களா? வாங்க. சந்தோஷமா உங்களுக்கு? இப்போ சந்தோஷம் என்ன?
சந்தோஷம்.
அம்மா எங்க அக்கா வைக்காங்க?
அங்கே போயிருக்கேன், அங்கே இருக்கேன்.
வேலைக்கு போய்க்காங்களா இல்லை?
இல்லை, வேலைக்கு போகல. வே அந்த பட்டை முடிஞ்சுதானே,
ஆ அம்மா கூப்பிட்டு எடுக்கீங்களா? கொஞ்சம் அம்மாவோடையும் பேசுவோம்.
இந்த ஒரு வேலையாக இருக்காங்க.
ஆ இப்போ வார கஷ்டமா?
ம்
ஆ சரி அக்கா. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு அக்கா பார்வையிட்டு போதா வந்து நாங்கள் நம்மளோட உறவுகளுக்கு தெரியப்படுத்த தானே வேணும்.
ம்
அப்போ இந்த வீடு கட்டி கொடுக்குற அந்த அண்ணா அவங்களும் ஒரு அக்கா போய் பாருங்க தம்பி, வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்குமே வந்திருக்கின்றோம். இப்போ அடுத்த கட்டமாக அவங்களுக்கு அந்த கரண்ட் வசதி, தண்ணீர் வசதி வேணும். என்ன அக்கா?
ம் இந்த இந்த மருதமுனையால் அவங்களோட சொந்தக்காரர்கள் கொழும்புல இருந்து கொழும்புல இருந்து இந்த வீடு கட்டி தராங்க.
ம் ஓ கொழம்புல இருந்தோ? ஆ கொழம்புல இருந்து மருதமலைக்கிற அண்ணா அதை சொல்லிட்டேன் நான்.
ஓ மரு அவர் தான் அந்த இந்த உதவியை முன்னிட்டு செஞ்சு தராங்க.
ஓ ம்
எனக்கு கரண்டும் தண்ணியும் தான் எனக்கு தேவை, பிரச்சனை இல்லை.
ஓ
நான் சொல்லிக்கிறேன் வேலை வச்சு
அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு துவா செய்யணும், எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு.
ஆ இப்போதைக்கு அக்கா இப்போ உங்களுக்கு வந்து வீடு இல்லை. இப்போ நீங்கள் எங்கே நின்று கொண்டு இருக்கீங்க?
வாசல்ல.
வெளியிலாமல் தூங்குறதெல்லாம் இந்த மரத்துக்கெல்லாம் நான் படுக்கீங்க.
கடவுளி பாருங்க, நான் காட்டியிருந்தவங்க வந்து அந்த மரத்துக்களை சமைக்காங்கண்டு இப்போ இரவையிலையும் அவங்க மரத்துக்களை தூங்குறாங்களாம். பக்கத்துல எங்க வீட்டை ஒரு மாதிரி தூங்கிருக்கலாமேக்கா?
இல்லை, நாங்கள் போக இல்லை. நாங்கள் சரி, சாமான் எல்லாம் இருக்கு விடத்துல வந்து உங்க அதில் விடத்தான் நாங்கள் பாலையில் படுக்கிற இருக்கிற இரவையிலையும் விடத்துல தான் இருக்கிற வாசல்ல தான் இருக்கிறோம்.
ம் ம் ஆ சரி சரி. இப்போ கோழி கூட எல்லாம் காணலங்கக்கா?
பின்னுக்கு இருக்கேன்.
ஆ, அந்த பின்னுக்கு வச்சிங்கண்ணா கவனிக்கலண்ணா. கோழியில முட்டை விட்டதா?
இல்லை, முட்டை இடல
விடலன்னு. ஆ சரி அக்கா, தான் ஒருக்கா பார்த்துட்டு போகலான்னு வந்து நாங்கள் அண்டைக்கு வரும்போது அம்மா அம்மம்மாவோட பேச கிடைக்கல, சந்திக்க கிடைக்கல.
வட்டைக்கு போனாங்க. அதில்
இன்றைக்கும் சந்திக்க முடியாமல் போயிட்டுது. சரி ஓகே, பிரச்சனை இல்லை. வேற ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா பார்க்குற உறவுகளுக்கு?
பார்க்குறவர்களுக்கு என்ன சொன்னால், இந்த உதவி செஞ்ச ஆக்களும் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ
அடுத்து வந்து அவங்க துவா செய்வோம், அவங்க நல்லா வாழணும்.
ம்
இந்த அஞ்சு பிள்ளைகளையும் அலைஞ்சு கஷ்டப்படுத்திருந்தாக்கள் இப்படி ஒரு இணைக்கி தந்ததுக்கு அவளுக்கு துவா செய்வோம் நாங்கள்.
ஆ அடுத்ததாக்கா உங்களுக்கு இந்த வீடு கட்டி தாரதுக்கு ஒரு ஆறு ஏழு பேருக்கிட்ட முன் வந்தவங்க.
ஓ முன் வந்து
அந்த ஆறு ஏழு பேருக்கும் உங்களுடைய மனமார்ந்த கோடான கோடி நன்றிகளை நாங்கள் இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். என்னென்னு சொன்னால் உண்மையிலே நாங்கள் கூட எதிர்பார்க்கல வீடு அக்காவுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இப்படி ஒரு ஐந்து ஆறு நபர்கள் முன் வந்து கட்ட வருவாங்களான்ற நாங்கள் எதிர்பார்க்கல.
நானே நினைக்கல இப்படி நான் இருப்பேன் இந்த அளவில் செய்வேன்ட்டு நானே நினைக்கல.
ம்.
உங்களை தானே அதை விட உங்களுக்கும் மிச்சம் உதவியா இருக்கு. எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு மிச்சம் நன்மை கிடைக்கணும் உங்களுக்கு.
ஆ சரி அக்கா, அழாதீங்க. நீங்க விடுற அந்த கண்ணீர் வந்து கடைசி கண்ணீரா இருக்கணும் இது, சரியா? நீங்க அழக்கூடாது இனி.
என்ன சொன்ன மனசுல சரியான வேதனை கவலை.
ம்.
இந்த நான் தனியாக நின்று இந்த அஞ்சு பிள்ளைகளை வளர்த்து கஷ்டப்பட்டு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. எனக்கு உதவி செய்கிறவள எனக்கு என்ன மனசுல இருக்கிற வேதனை தான் என் கண்ணீராக போகுது. எனக்கு சொல்லிக்கொள்ளே மேலாமலுக்கு கஷ்டப்படுறேன்.
ம். அதானாக்கா இனி உங்களோட வாழ்க்கையே மாறிடுது. அப்ப நீங்க இனி கவலைப்படக்கூடாது, சரியா? நம்மளோட பார்த்து கொண்டு உறவுகள் உங்களை கைவிட மாட்டாங்க. இன்னும் வேற வேற தேவைகள் இருந்தா, ஏன்னா நீங்க வந்து ஒரு ஆண் துணை இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க.
ம். ஓ.
அப்போ ஒரு ஒரு களவட்டியா சென்று ஒரு ஒரு அந்த வீடு வீடா சென்று அதை தர்மம் எடுத்து தான் அவங்க வந்து வாழ்ந்து கொண்டிருந்தவங்க. தொடர்ச்சியா நம்மளோட வீடியோ பார்க்குறவங்களே தெரிஞ்சிருக்கும். வந்த வகையில உண்மையிலே ஒரு வீடியோவிலே உங்களோட வாழ்க்கை வா மாறிட்டுது. அப்போ இதுவரைக்கும் அக்காவுக்கு உதவி செய்த அவங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அந்த வகையில வந்து முதல் கட்டமாக நாங்கள் வந்து உலருணவுப் பொருட்களும் கையில வந்து கொஞ்சம் காசும் கொடுத்துட்டு போயிருந்தோம். அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆஸ்திரேலியா கூடிய இர்ஃபான் என்கின்ற அண்ணா வந்து வாழ்வாதார உதவியை வழங்கியிருந்தாங்க. முதல் கட்டம் வரும்போது சுவிட்சர்லாந்து இருக்கக்கூடிய ரஞ்சினி என்கின்ற அக்கா செய்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா கொழும்புல இருக்கக்கூடிய ஒரு அங்கிள் அவங்களுடைய ரிலேட்டிவ் முறை, அதாவது மருதமலையில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணாட அண்ணா வச்சுதான் இந்த வீடை கட்டுறாங்க. அதாவது எங்களுடைய ஆதரவோட கட்டுறாங்க. அப்போ நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடியும் வந்து விசிட் பண்ணிட்டு போயிருந்தோம். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோ பதிவேற்றோம். அப்போ நேற்று அந்த அண்ணா கூட கூட பேசியிருந்தோம். அப்போ இன்றைக்கு வந்து அந்த அண்ணா வந்து வாரா இருந்தவர், கொஞ்சம் வேலை பழுக்கலாக வர முடியாம போயிடுது. கண்டிப்பாக அடுத்த கட்டமாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி வீடு ஓப்பன் பண்ணும்போது அந்த அங்கிள் அந்த அண்ணாங்கெல்லாம் வந்து இணைஞ்சு கொள்வாங்க நம்மளோட வீடியோவில். அப்போ அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி. அப்போ சரியாக்கா, நாங்கள் போயிட்டு வரட்டா. சும்மா நாங்கள் இதை வந்து பார்த்துட்டு போகலான்னா வந்து நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் இங்கே இருந்து நாங்கள் இன்னொரு இடத்த போக போகிறோம். அதாவது ஒரு அவசர உதவி ஒரு தேவைன்னு சொல்லி ஒரு கோல் வந்திருந்தது. அப்போ நாங்கள் வந்து இதையும் வந்து பார்க்கணும்ன்றதுக்காக வேண்டி இங்கே வந்திருந்தோம். இப்போ இங்கே பார்வையிட்டது இப்படியே நாங்கள் போக போகிறோம் ஒரு இடத்துக்கு, அதாவது எரிவில்ன்ற இடத்துக்கு. வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. என்னென்னு சொன்னால் கிட்னி ஃபெயிலியரான ஒரு அக்கா வந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி நம்ம பார்த்த வீடியோ விட, அதாவது கிட்னி ஃபெயிலியராக நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தோம். அதை எல்லாத்தையும் விட இது வந்து உண்மையிலே ஒரு அவசரமான உதவி. இப்போ எப்படி சொல்ற, வைத்தியசாலையிலிருந்து கூட அனுப்பிட்டாங்க. அந்த அக்கா வந்து ஒருவேளை உணவுன்றது கூட இப்போ கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த அக்கா சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, தம்பி நான் இனி வைத்தியசாலைக்கு சென்று நான் இனி கிட்னி எனக்கு மாற்றி நான் வந்து உயிரோடு இருக்க போறது கிடையாது. இருந்தும் என்னன்னு சொன்னா இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். அந்த பிடிச்ச சாப்பாட்டுல சாப்பிடு, சத்தான சாப்பாட்டை சாப்பிட்டு இருக்கும் வரைக்கும் சந்தோஷமா நான் சாப்பிட்டுட்டு ஒரு சந்தோஷமா இருந்துட்டு இறந்துட்டு போகணும். அப்ப எனக்கு சாப்பாடு உதவி மட்டும் நீங்க பண்ணுங்க தம்பி என்று அப்படி ஒரு வார்த்தையை பேசியிருந்தாங்க. எங்களுக்குமே வந்து என்ன பேசுறேன்னு தெரியாம போயிட்டுது. அப்ப அந்த வகையில இங்க இருந்து நாங்க இப்போ அந்த அக்காவை சந்திக்கிறதுக்காக போகிறோம். கண்டிப்பா வந்து வீடியோக்களை தொடர்ச்சியா பாருங்க. அப்ப நாங்க போயிட்டு வரோமா அக்கா?
சரி.
சரியா, போயிட்டு வரோம். எது மண்டி சொல்லுன்னா அந்த கடைக்கார அண்ணாட்ட நம்பர் தானே கால் எடுங்க. சரியா, நாங்க வாரோம்.
ம் சரி.
சரியா, போயிட்டு வரோம். என்ன அப்ப அண்ணா வாரம் என்னண்ணா? அண்ணாட பேர் என்னண்ணா?
ஆ ஹரிஸ்.
ஹரிஷ்.
ம்.
ஆ ஓகே. வீட்டுக்குள்ள அப்படி ஒரு போய் பாட்டு வருமாங்க. அண்ணா வணக்கம்.
பாஸ் அவரு அவரு எங்க பாஸ்?
விளங்குல இவங்க தானே பாஸ்? ஆ பாஸ் என்னன்னு கட்டுறாரு என்ன?
சரி இல்லை, நம்மளை பஸ் நம்ம சம்பளத்துக்கு தான் வேலை.
ஆ சம்பளத்துக்கு அவங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணா சம்பளம் தராங்க?
நாளை சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறு. ஆ இப்போ எத்தனை நாள் கூடி வேலை செய்கிறீங்க? மூணு நாள் கூடி வேலை செய்கிறீங்க என்ன?
இந்த இடம் மூணாம் நாள்
மூன்றாவது நாள் இண்டையோட. ஆ இப்போ நாளைக்கு நாள் இன்றைக்கு முடிஞ்சிடுமா? நாளைக்கு முடிஞ்சிடுமா?
இன்றைக்கு முடியும்.
இன்றைக்கு முடியும். இன்றைக்கு முடிஞ்சிடும்.
ம் இன்றைக்கு முடிஞ்சா இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு எப்படியும் வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு வரலாம்.
கையளிக்கிற மாதிரி இருக்கும். ம் ஓகே. இந்த வேலை செய்கிறவங்களோட அந்த பணியாளர்களுக்கு முன்னா எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் உறவுகள் சார்ந்து. சரியா, கொஞ்சம் நல்லா செய்து கொடுங்க.
எங்களால் வேண்ட உதவி அவங்களுக்கு எங்களோட வேலை நாலு மணி அஞ்சரைக்கெல்லாம் ஆஃப் ஆகும்.
ஆ
நாங்கள் செஞ்சு கொடுக்க வேலை ஏழு மணி வரைக்கும் செஞ்சு கொடுக்கோம் வேலை.
செய்து கொடுங்க உண்மையிலே அதுக்கு.
இல்லைங்க வீட்டுக்காரர்கள்ட்ட ஏழு மணி
ஆ அப்போ அதுக்கு உண்மையிலே வந்து மிச்ச நன்றி அண்ணா.
அடித்தளம் போட்டுட்டு போகக்கூட ஒன்பது மணி, ஒன்பது மணி இந்த அடித்தளம் போட்டுட்டு
விலங்கையில தம்பி.
காலையில் வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து இந்த வேலை வீட்டில் இருந்த அந்த குடியில் அது எல்லாத்தையும் பிரித்து மடுவெல்லாம் தோண்டி அத்திவாரம் போட்டு
போகும்.
ஆ
நேற்று வந்து போக ஆறு மணி நேற்று எல்லாம் விளைஞ்சு விடும்.
ஆ
இன்றைக்கு வந்து நம்ம தண்ணியில எல்லாம் வச்சு வச்சிருக்கு.
ஆ நன்றி அண்ணா, உங்களுக்கு நன்றி. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த இணைஞ்சோட உறவுகள் எல்லாமே வந்து இப்படிதான் இருக்குது. உண்மையிலே இப்படி ஒரு மனப்பாங்கு படைச்சவங்க. இப்போ கடைக்கு போன மாதிரி இருந்தா கடையில வந்து பொருட்களை தந்துட்டு அவங்களுமே சேர்ந்து உதவிகளை செய்யறாங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த வீடு கட்ட வந்திருக்காங்க இந்த மேசன் அண்ணா வாங்க, மற்றது பணியாளர்கள் எல்லாம். இங்க வரும்போது இப்போ அஞ்சு மணிக்கு தான் ஒஃப் ஆகுறது, அது பலமே. இப்போ இருந்து இவங்க வந்து பாருங்க ஏழு மணி ஒன்பது மணிக்கு தான் வேலை வந்து ஒஃப் ஆகிட்டு போறாங்க. இப்போ செப்பரேட் டைம் வந்து இவங்களால முடிஞ்ச அந்த ஹெல்ப்பை வந்து செய்து கொண்டிருக்காங்க. அதுக்கு மேல் நன்றி அண்ணா.
சரியா, நம்ம சந்திப்போம். சரியா, கண்டிப்பாக அடுத்த நம்ம வீடு வந்து ஓப்பன் பண்ணும்போது திறப்பு திறப்பு விழான்னு செய்யும்போது கண்டிப்பாக சந்திப்போம். வீட்டை பாருங்க, இது வரைக்கும் அவங்க ஒரு குடில் வீட்டில் இருந்தாங்க. அதாவது நாம வந்து கோழி கூண்டு வாங்கி வந்திருந்தோம். அந்த கோழி கூட்டுக்கும் அவங்களுடைய வீட்டுக்கும் வந்து வித்தியாசமே இல்லை. அப்படி எல்லாமே வந்து ஒரு அளவு மாதிரி தான் இருந்தது. இப்போ வீடியோ பார்த்துக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமேல் வந்து பார்த்துட்டீங்கன்னா அவங்க வந்து கல்வெட்டு இருக்க போகிறாங்க. அதோட அவங்களுக்கு அந்த மின்சார வசதி, அடுத்தது தண்ணீர் வசதியும் செய்து கொடுக்கணும். இப்போ இந்த பின்பக்கமாக இருக்குது நம்ம அந்த வாங்கி கொடுத்த அந்த கோழிக்கூடு பின்பக்கமாக தான் அந்த கோழிகளை நின்று கொண்டு இருக்குது. பின்னுக்கு போயிட்டு அப்படியே கோழி கூட பார்த்துட்டு வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த இடத்துல குடில் இருந்தது, கொஞ்சம் பின்னுக்கு தள்ளுனாப்புல தான் அந்த வீடை வந்து அவங்க அமைச்சு கொண்டிருக்காங்க. இந்த இருக்குது அந்த கோழிக்கூடு. சரி, ஓகே. உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. என்னன்னு சொன்னால் நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல் ஊடாக முதலாவது ஒரு வீடு நம்ம கட்டி கொண்டிருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு தான் அவ்வளோ நன்றி சொல்லணும். இந்த அவ்வளோ ஒரு ஆதரவு தந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க. உண்மையிலே உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்னுமே வந்து எங்களுடைய பணிகள் வந்து மென்மேலும் வளரப்போகின்றது. எல்லாமே வந்து நம்முடைய உறவுகள் ஆதரவோடு வந்த வகையில் தொடர்ச்சியாக வந்து வீட்டு திட்ட வசதிகள், டொய்லெட் வசதிகள் எல்லாம் வந்து செய்து கொடுக்க போகிறோம். அப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்த கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷமான ஒன்று. அந்த கருத்துக்களை வச்சு தான் நாங்கள் அடுத்தடுத்து பயணித்து கொள்ள முடியும், எவ்வாறு பயணிக்கலாம்ன்றது. உண்மையிலே ஒரு சிறப்பான வேலை, எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சரி, இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.